நந்தவனபுரோன்ற கிராமத்தில் ரம்யா, சுஷ்மிதா அப்படின்னு ரெண்டு மருமகளுங்க இருந்தாங்க. எப்போ பாரு தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும். ரம்யா பணக்கார வீட்டு பொண்ணு, பணத்தோட வந்தா இந்த வீட்டுக்கு. ஆனால் சுஷ்மிதா ரொம்ப ஏழ்மையான வீட்டை சேர்ந்த பொண்ணு. ஒரு நாளைக்கு, ஏந்த உங்க ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு அந்த சுஷ்மிதாவை எனக்கு போட்டியா ரெண்டாவது மருமகளை ஆக்குனீங்க. ஆனால் அவளை வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியல தெரியுமா? தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. அப்பப்பப்பா முடியல த. ஆ, உங்க ரெண்டு பேருக்கும் என்னைக்கு தான் ஆகியிருக்கு. தினமும் சண்டை போட்டுக்கிறீங்க. யாராவது பொறுத்தராவது விட்டு கொடுத்துட்டு போறீங்களா? நீ விட்டு கொடுக்கணும், இல்லை அவ விட்டு கொடுக்கணும். நான் ரெண்டு பேருக்கும் நடுவில் வரேன், எப்படி சண்டை போடுறீங்கன்னு பார்க்குறேன். அத்தை, பேசாம ரெண்டு பேருக்கும் பாதி பாதியா எல்லா வேலையும் பிரிச்சு கொடுத்துருங்க, அதுதான் சரி வரும். ஃப்ரெண்டு பொண்ணு ஃப்ரெண்டு பொண்ணுன்னு சேகரோட வாழ்க்கையை தான் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அத்தை. ஹ. அம்மாடி, சண்டை உனக்கும் சுஷ்மிதாக்கும், எனக்கும் சுஷ்மிதாக்கும் இல்லை, உங்க மாமனாருக்கும் சுஷ்மிதாக்கும் கிடையாது. உன் பக்கம் பார்த்தா அவ கெட்டவளா தெரியுறா, எங்களுக்கு பார்த்தா அவ நல்ல மருமகளா தான் இருக்கா. எல்லா வேலையும் எங்களுக்கு செஞ்சு தரா. அதை விட எப்படிம்மா நாங்கள் ஒரு நல்ல மருமகளை பார்க்க முடியும்? உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனைனா நீங்க தான் சரி பண்ணிக்கணும். நாங்க என்ன பண்ணுவோம்? நீயும் கொஞ்சம் யோசி. சண்டை போடாம ஒத்துமையா இருக்கிறத பாருங்க. என்னதான் மஞ்சுளாம்பா எடுத்து சொன்னாலும் ஆனா ரம்யா கேட்குற மாதிரியே தெரியல. அவ ரூம்க்கு போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு சுஷ்மிதா அங்க வந்தா. என்னங்க அத்தா, ரொம்ப சோகமா இருக்கீங்களே, உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? நான் வேணா உங்களுக்கு ஏதாவது டீ போட்டு கொடுக்கட்டுமா, இல்லை ஹாஸ்பிட்டல் எதுக்காவது கூட்டிட்டு போகட்டுமா அத்தை? ஏன் சோகமா இருக்கீங்க? அம்மாடி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் உடம்பு எல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா உங்களாலே எல்லாம் வந்துடும் போல இருக்கு. என் ரெண்டு மருமகளுங்க நீங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா வீடு எப்படி சந்தோஷமா இருக்கும், ஒத்துமையா இருக்கும்? அதை நினைச்சுதான் கவலையா இருக்கு. எப்பதான் நீங்க சண்டை போடுறத நிப்பாட்ட போறீங்களோ தெரியல. அத்தை, என்னவோ நான் சண்டை போடுற மாதிரி சொல்றீங்க. அவர் பாட்டுக்கு அவர் வேலை பாட்டுக்கு என் கணவர் போயிடுறாரு, ஷாப்புக்கு போறாரு. இவங்க என்னடானா அது அவங்க பெரிய மருமக ரம்யா, அவங்க தான் என்ன வேணும்ட்டே வம்பு கிழக்கிறாங்க. அவங்க அப்படி இருக்கும்போது நான் என்ன அத்தை பண்ண முடியும்? அவங்கள திட்டாம என்ன சொல்றீங்க? நான் ஒழுங்காக தானே இருக்கேன். காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் நானும் முடிச்சிடுறேன். இதுக்கு மேலே ஒரு மனுஷி எப்படி உழைக்க முடியும்? அவங்கள சொல்லுங்க, எது சொல்றதா இருந்தாலும் என்ன சொல்லாதீங்க அத்தை. என் கணவருக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணுறேன். கரெக்டாக என் டியூட்டியில் இருக்கேன். அப்புறம் எதுக்கு அவங்க சண்டை போடுறாங்க? ஆ சரி சரி சுஷ்மிதா, நீ பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிடாத. நான் பெரிய மருமக கிட்டேயும் பேசுகிறேன், என் பையனுங்க கிட்டையும் பேசுகிறேன். நீ போய் வேலையை பாரு, மற்ற பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சுஷ்மிதா ரூம்குள்ளே போயிட்டா.
ரம்யாவும் அவ கணவர் ஸ்ரீனுவும் அவங்க குழந்தைங்களுக்காக தங்க ஊஞ்சலை வாங்கிட்டு வந்து பரிசா கொடுத்தாங்க. நிதின், இங்க வா, அப்பாவும் நானும் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பாரு. ரொம்ப நாளா நீ தங்க ஊஞ்சல் கேட்டுட்டு இருந்தல, உனக்கு நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். சீக்கிரம் வா, வெளியே வந்து பாரு எப்படி இருக்குன்னு. அப்ப நிதினோட சேர்த்து பண்டி கூட கிடுகிடுகிடுன்னு அதை பார்க்கறதுக்கு வந்தான்.
ஐ, ரொம்ப நல்லா இருக்கு இந்த தங்க ஊஞ்சல், ரொம்ப சூப்பர். பெரியம்மா, நானும் இதுல விளையாடட்டுமா?
இங்க பாரு பண்டி, உனக்கு தங்க ஊஞ்சல்ல ஆடணும்னு இருந்ததுன்னா உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு, உங்க அம்மாவை வாங்கி தர சொல்லு. இதுல நிதின் மட்டும்தான் விளையாடணும் அப்படின்னு ரம்யா பண்டி கிட்ட சொன்னதும் பண்டி நிதின் விளையாடுறத பார்த்து ஏங்கிக்கிட்டு பாவமா ஒரு ஓரத்துல உட்காந்து சோகமா இருந்தான். அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்த சுஷ்மிதா அங்க வந்தாங்க. அவங்க, என்னடா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க, நிறைய ஹோம்ஒர்க் இருக்குல்ல, அதெல்லாம் போய் முடிக்கிற வழியை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அம்மா, அது இல்லைம்மா, அந்த ஊஞ்சல் பார்க்க அழகா இருக்குன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் இப்போ போய் முடிச்சிடுறேன்
அப்படின்னு பண்டி ஏங்குறத பார்த்து சுஷ்மிதா அங்க ரூம்ல உட்காந்து குழந்தை ஏங்குறானேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்கிட்ட மட்டும் காசு இருந்துச்சுன்னா பண்டி ஆசைப்படுற எல்லாத்தையும் நான் கூட வாங்குவேன். பாவம் பண்டி, அந்த தங்க ஊஞ்சலை பார்த்து எப்படியெல்லாம் ஏங்குறா. என் குழந்தைக்கு என்னால் எதுவும் வாங்கி கொடுக்க முடியலையே, என்ன நிலைமை இது அப்படின்னு சுஷ்மிதா ரொம்ப கவலையோடு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது சேகர் அங்கே வந்தாரு.
என்ன சுஷ்மிதா, என்ன ஒரே அழறா மாதிரி இருக்க? அம்மா பண்டி கூட இன்னைக்கு அடம் பிடிக்காம படிக்கிறானே, என்ன நடந்தது? ஏன் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க?
அப்பா அப்பா, நிதின் அண்ணாக்கு பெரியம்மாவும் பெரியப்பாவும் தங்க ஊஞ்சல் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நான் அதில் கொஞ்ச நேரம் விளையாடட்டுமான்னு பெரியம்மா கிட்ட கேட்டதுக்கு, போய் உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேளு, உங்கள் அம்மா அப்பாவை வாங்கி தர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அம்மா அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க.
என்ன இதுதான் பிரச்சனையா? ஏன் சுஷ்மிதா இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? நான் தான் இருக்கேன்ல. என்ன இப்ப நம்ம குழந்தைக்கு ஊஞ்சல் வேணும் அதானே? நான் உடனே போய் அவன் ஆசைப்பட்ட மாதிரி ஊஞ்சலை ரெடி பண்ணிட்டு வரேன்.
சேகர் அப்படி சொல்லிட்டு வெளியே போய் ஒரு நல்ல மரக்கட்டையில அவரே சொந்தமாக ஒரு ஊஞ்சலை ரெடி பண்ணி அதை எடுத்துட்டு வந்து சுஷ்மிதா கிட்டேயும் பண்டி கிட்டேயும் காமிச்சாரு.
யா பண்டி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அப்பா ஒரு சூப்பரான ஊஞ்சல் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். உடனே கட்டித்தரேன், சந்தோஷமா விளையாடு. இதுதான் ரொம்ப நல்ல ஊஞ்சல் தெரியுமா, நல்லா இருக்கும்.
ஐ அப்பா, தேங்க்யூப்பா. ஐ, இப்போ அப்பா எனக்கு கூட ஊஞ்சல் வாங்கி கொடுத்துட்டாரு. இதுதான் இருக்கிறதுலே அப்பா சொன்ன மாதிரி சூப்பரான ஊஞ்சல். அப்பா அப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கூட இந்த ஊஞ்சலை நான் காட்டுறேன். ஜாலியாக நாங்கள் இதில் விளையாடுறோம். ஆ, நிதின் அண்ணா கிட்டேயும் சொல்லணும் இப்போ என்கிட்டயும் ஊஞ்சல் இருக்குன்னு.
நிதின் கிட்டலாம் சொல்ல தேவையில்லம்மா, நீ இங்கே இரு. அந்த சமயம் ரம்யா அங்க வந்தா. அப்பாவ, ஹா, இதெல்லாம் மரத்துல செஞ்ச ஊஞ்சல் தானே? எங்க அப்பா நிறைய காசே கொடுத்தாரு. அதுல நாங்க எங்க பையனுக்கு தங்க ஊஞ்சலை வாங்கி கொடுத்துருக்கோம். உங்களாலலாம் இதெல்லாம் முடியாதுல்ல?
அக்கா, உங்களுக்கு வேணா உங்க அப்பா காசு கொடுக்குறாரு, அதுல எல்லாம் வாங்கி போடுறோம்னு சொல்றதுல பெருமையா இருக்கலாம். ஆனா நீங்க கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க. இனிமேல் அதை இந்த வீட்டு பேரை இழுத்து அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா ஆமா, நீ பெருசா சொல்ல வந்துட்டா, நான் வேற இந்த வீட்டு பேரை சொல்லணுமா?
கரெக்டாக தானே சொல்லிட்டு இருக்கேன், இதானே நம்ம வீடு.
ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும் உங்க சண்டைய? முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க போங்க
அப்படின்னு மாமியார் சொன்னதுக்கு அப்புறமா சுஷ்மிதாவும் ரம்யாவும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மாமியார் இவங்க ரெண்டு பேரையும் நினச்சி சோஃபால உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
நல்லா வயசாயிடுச்சு, ரெண்டு பையனுங்களுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். மருமகங்களுங்க ரெண்டு பேர் இருக்காளுங்க வீட்டிலன்னுட்டு ஹாயா நம்ம பாட்டுக்கு கோவில் குளம்னு சுத்தலான்னு பார்த்தா இவளுங்க பஞ்சாயத்தே பெருசா இருக்கு. ஒரு நாளாவது சண்டை போடாம இருக்கிறாளுங்களா? ஒருத்திக்கு ஒருத்தி ஆக மாட்டேங்குது. நான் குடும்பம், என்னோட பேர பசங்க, மருமகளுங்க, மகனுங்கன்னு இருக்கலான்னு பார்த்தா எங்க நிம்மதியா விடுறாளுங்க இவளுங்க. எந்நேரமும் சண்டை தான். சந்தோஷமா ஒத்துமையா என்னைக்காவது இருக்காங்களா ரெண்டு பேரும்? எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் குறை
அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா எல்லாரையும் வெளியே வர சொன்னாங்க மஞ்சுளா அம்மா. என்னங்க அத்தை, எல்லாரையும் ஒரே நேரத்தில் கூப்பிட்டுருக்கீங்க?
எல்லாரையும் நான் கூப்பிட்டுருக்கேன்னா ஏதோ முக்கியமான விஷயம் பேசுதா கூப்பிட்டுருக்கேன்றது புரிஞ்சுதா புரியலையா அவங்களுக்குலாம்? நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற? நானே சொல்கிறேன் அதை.
ஆ சரிங்க அத்தை, அப்போ என்னென்னு சொல்லுங்க.
இங்கே பாருமா ரம்யா, காலையில் எந்திரிச்சு உனக்கு வேலை பார்க்குறது தானே கஷ்டமாக இருக்குது. காலையில் சுஷ்மிதா எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் மத்தியானம் ஷெடியூல்லேருந்து ராத்திரி ஷெடியூல் வரைக்கும் ரம்யா பார்க்கணும். ஒருத்தர் துணி துவைச்சா ஒருத்தர் பாத்திரம் விளக்கணும். ஒரு நாளைக்கு வீடை பெருக்கினா அடுத்த நாளைக்கு இன்னொன்று ஒருத்தர் வீடை பெருக்கணும். இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் தான் டைம் டேபிள் போட்டு வேலை பார்த்துக்கணும். சுஷ்மிதா காலையிலேருந்து லஞ்ச் வரைக்கும் எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும். லஞ்சுக்கு அப்புறம் ராத்திரி சமைக்கிற எல்லா வேலையும் ரம்யா பார்த்துப்பா. இப்படி தான் ரெண்டு மருமகளும் மாற்றி மாற்றி எல்லா வேலையும் பார்த்துக்க போகிறீங்க. டேய் பையனுங்களா, நீங்களும் கேளுங்க. ரெண்டு பேரும் வேலை பார்க்குறீங்களே, காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் பெரியவன் வேலை பார்ப்பான். மத்தியானம் மூணு மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் சின்னவன் வேலை பார்ப்பான். ரெண்டு பேரும் ஷாப்பில் கிடைக்கிற லாபத்தை கொண்டு வந்து வருமானத்தை கொண்டு வந்து என்கிட்ட தான் கொடுக்கணும். நான் தான் வீட்டு செலவுக்கு எவ்வளோ தருவேன், என்னெல்லாம் பண்ணுவேன்றதை முடிவெடுப்பேன். புரிஞ்சுதா?
அத்தை, கடை ஆரம்பிக்கும் போது நான் தான் எங்கள் வீட்டிலேருந்து நிறைய பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். சுஷ்மிதா என்ன ஏதாவது காசு கொடுத்தால என்ன லாபம்லாம் அவளுக்கு எனக்குன்னு சரி பாதியெல்லாம் நீங்கள் பிரிக்கக்கூடாது அத்தை. எல்லாம் எனக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். சேகர் கிட்ட அந்த நேரத்தில் காசு கூட இல்லை. நாங்கள் தான் எல்லாத்துலேயுமே அதிகமாக பண்ணியிருக்கோம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆ, லாபத்தை பாதி பாதியெல்லாம் பிரிக்கக்கூடாது. எங்களுக்கு அதிகம், அவங்களுக்கு கம்மி. என்ன ரம்யா நீனு இப்படி நீங்கள் வேற நாங்கள் வேறன்னு பிரித்து பேசிக்கிட்டு இருக்க? சேகர் எந்த அளவுக்கு உழைக்கிறான்றது உனக்கு தெரியும்ல. பெரியவன் சேகர் அளவுக்கு கூட உழைக்கிறதில்ல. காசு நீங்கள் போட்டீங்க, இது போட்டீங்க, என்ன பேச்சுது? ஒரே குடும்பத்தில் தானே எல்லாரும் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த பாகுபாடெல்லாம்? எல்லாரும் ஒத்துமையாக ஒன்றா இருங்க. சம்பாதிக்கிறது எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றா தான் சேரும். அதிகம் கம்மின்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது. கூட்டு குடும்பம்னா இதான், ஒத்துமையாக இருக்கிறது தான் வாழ்க்கை. அதை புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும். ஸ்ரீனுவை படிக்க வச்ச அளவுக்குலாம் சேகரை நாங்கள் படிக்க வைக்கல. அவன் சின்னதுலேருந்தே இந்த தொழிலை பண்ணி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வருமானத்தெல்லாம் உண்டாக்கி கொடுத்துருக்கான். அவன் கஷ்டப்படும் போது வீட்டு செலவுக்கு அவன் கொடுத்த காசெல்லாம் எங்கே போச்சு? ஆ, இப்படி என்ன பாகுபாடு பேசிக்கிட்டு இருக்கமா நீனு? ரெண்டு பேரும் எனக்கு சமந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிற காசு வீட்டோட மொத்த செலவுக்கும் தான். இவனுக்கு அதிகம் கம்மியெல்லாம் என்னால் பேச முடியாது. அப்படி பார்த்தா ஷேகருக்கு தான் அதிக காசு வரணும். அவன் தான் மாடு மாதிரி உழைக்கிறான். அதோட சேர்த்து இனிமேல் ரெண்டு பேரும் ரெண்டு மருமகங்களும் சண்டையே போடக்கூடாது. நான் என்ன முடிவு பண்ணுறேனோ அதுதான் இந்த வீட்டில் சத்தம். என்னை மீறி இந்த வீட்டில் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு மஞ்சுளா அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னோன்னா அங்கே இருந்த ரெண்டு பையனுங்களும் மருமகளுங்களும் வேற எதுவும் சொல்ல முடியாது. அவங்க பேச்சையே கேட்டுட்டு கம்முன்னு அப்படியே இருந்தாங்க. நந்தவனபுரோன்ற ஊரில் சாந்தையா கங்கம்மான்ற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள். பெரிய பையன் பேரு சுகுமார், மருமக பேரு சுகன்யா. சின்னவன் பேரு சிவா, மருமக பேரு ராதிகா. ஒரு நாளைக்கு அவங்க டிவி பார்த்துக்கிட்டு இருந்தபோது அண்ணின்ற குரல் கேட்டுச்சு. உடனே சாந்தம்மா அங்க போனாங்க. அட அண்ணி, நீங்களா? வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. என்ன விசேஷம்? அண்ணன் நல்லா இருக்காரா அண்ணி? ஆ, உங்க அண்ணன் நல்லா தான் இருக்காரு சாந்தம்மா. ஊர்ல இருந்து வந்திருக்க உன் பெரிய மருமகளையும் மகன்களையும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ, என்னம்மா தங்கச்சி, அப்போ என் பையனையும் மருமகளையும் தான் பார்க்க வந்திருக்க, எங்களை பார்க்க வரலையா? அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஐயோ அண்ணன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, உட்காருங்கண்ணே. அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னுட்டு நான் பார்க்கலான்னு வந்தேன். என் பெரிய பையன் பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனோட தான் அவன் பொண்டாட்டியும் இருக்கா. சின்ன பையன் இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் நிலத்துல. இப்படிதான் எங்க வாழ்க்கை இருக்குமா. உங்களுக்கு என்ன அண்ணி, பட்டணத்துலேருந்து எல்லாத்தையும் அவனே அனுப்பிச்சிடுவான். எல்லாத்தையும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுடுவான். உங்களை பத்தியும் நல்லா நல்லா விசாரிக்கிறான்ல. என்னோட பெரிய மருமக என்னதான் ரொம்ப ரிச்சா இருந்தாலும் எங்ககிட்ட எந்த பந்தாவும் இல்லாம நார்மலா பழகுவா. பரவாயில்ல அண்ணி, இந்த காலத்துல இப்படியும் பொண்ணுங்க இருக்காங்களா? படிச்சாலே இப்பெல்லாம் திமிரா நடந்துக்கிறாளுங்க தெரியுமா?
சின்ன மருமக மட்டும் சும்மா இல்ல, என்னதான் ரொம்ப புவரான ஃபேமிலியா இருந்தாலும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நல்லா செய்வா. சரி அண்ணி, சுகன்யாவும் சுகுமாரும் எங்க இருக்காங்க? அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போறேன் வாங்க. எல்லாரும் அவங்க வீட்டு ஒரு பூந்தோட்டம் இருந்தது, அங்க உட்காந்து மருமகளும் மகனும் பேசிட்டு இருந்தாங்க.
ஏங்கா, பட்டணத்துல ஹோட்டல்ல இருக்க ஐட்டம் எல்லாம் வெரைட்டியா இருக்குமா?
ம் ராதிகா, அங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், சிக்கன், நூடுல்ஸ்னு டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஏண்டா சிவா, பட்டணத்துக்கு என் கூட வான்னுட்டு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பேசாம என் கூட வந்தே இருந்துரு. அண்ணன், அப்பா தான் நல்ல வேலத்தை பாத்துக்கிட்டு இருக்கார்ல, அவர் கூட நானு உதவியா இருக்கேனேன்னு. டேய் சிவா, பட்டணத்துல இப்பெல்லாம் ஃபுட் பிசினஸ் எவ்வளவு நல்லா போகுதுன்னு தெரியுமா? நாங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
அப்ப சாந்தம்மாவும் மங்கம்மாவும் அவங்க கிட்ட வந்தாங்க. அப்போ சித்தி நல்லா இருக்கீங்களா சித்தி? நல்லா இருக்கேம்மா. ஆமா, பட்டணத்துல இன்ஸ்டன்ட் ஃபுட் எல்லாம் பண்ணுவாங்களாமே, அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
ஆமா சித்தி,
அங்க நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, இன்ஸ்டன்டா ஃபுட் பண்ணாதானே அவங்களால சீக்கிரம் போக முடியும்.
அத்தை, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விசேஷம்? மாமா நல்லா இருக்காரா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. வீட்டில் அப்படி அப்படியே எல்லா வேலையும் போட்டு வச்சிருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு மங்கம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்போ சித்தி சொன்ன மாதிரி உங்க எல்லாருக்கும் இன்ஸ்டன்டான சாப்பாடு தயார் பண்ணி தரேன், நல்லா இருக்கும்.
எனக்கும் சொல்லிக் கொடுங்கக்கா, நானும் கத்துக்கிறேன்.
ராதிகாவும் சுகன்யாவும் கிச்சனுக்குள்ள போய் இன்ஸ்டன்ட் ஃபுட்டை தயார் பண்ணாங்க. ராதிகாவும் அதை கத்துக்கிட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு எல்லாருக்கும் அதை பரிமாறவும் செஞ்சாங்க.
அண்ணி, நீங்க செஞ்சிருக்க இந்த வடை சூப்பரா இருக்கு நீ.
ஆ தேங்க்ஸ்பா, இன்னும் ரெண்டு சாப்பிடு அப்படின்னு சிவா கிட்ட சொல்லிட்டு சிவா தட்டுல இன்னும் ரெண்டு வடையை எடுத்து வச்சா சுகன்யா. ராதிகா வா, நம்ம ரெண்டு பேரும் கூட எல்லாரோடையும் சேர்ந்தே சாப்பிட்டுடலாம். அதுக்குள்ள டேபிள்ல உட்கார்ந்திருந்த நாலு பேரும் கிடுகிடு கிடுன்னு ஒரே சமயத்துல வேற வேற டாய்லெட்டுக்கு போனாங்க. அம்மாடி சுகன்யா, இதுல என்னமா கலந்த?
அது அத்தை, இன்ஸ்டன்ட் பஜ்ஜியில பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டேன்.
நீ என்னதான் கலந்தியோ தெரியல, சாப்பிட்ட எங்க எல்லாருக்கும் பேதிதாமா ஆச்சு.
அப்படியே சாயந்தரம் ஆச்சு. குக்கரை எடுத்து ஸ்டவ் மேல வச்சா சுகன்யா. ராதிகாவும் அவ பக்கத்துல நின்று எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இருந்தா. குக்கரோட சவுண்ட் வரவும் மாமியார் உடனே கிச்சனுக்குள்ள வந்தாங்க. என்ன ஆச்சுன்னு?
என்ன ஆச்சு? அது என்ன ஏதோ உன் முகத்துல இருக்கு.
அது இன்ஸ்டன்ட் பாப்கார்ன் பண்ணலான்னு போகும்போது குக்கர் இப்படி ஆகி எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
ஐயோ, நீ உன் இன்ஸ்டன்ட்டும் சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்கம்மா.
அதுக்கப்புறம் ராதிகாவே கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. ராதிகா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? அக்கா, நான் இப்பதான் மாவெல்லாம் கலந்தேன், அதுல டிப்பா ரொட்டி பண்ணிட்டு இருக்கேன்க்கா. இது மேல அழகா கார்னிஷ் எல்லாம் பண்ணுவாங்க ராதிகா, நீ கூட ட்ரை பண்ண. கார்னிஷா? அது என்னக்கா கார்னிஷ் கணேஷ்னு? கார்னிஷ்னா அலங்கரிக்கிறதுன்னு அர்த்தம். உடனே பச்சை மிளகா பேஸ்ட்டை அந்த ரொட்டி மேல தடவுனா. எல்லாரும் சாப்பிட்டு கத்துனாங்க.
ஹா, என்ன இப்படி காரமா இருக்கு, ஹாவா எரியுது.
அக்கா, இத மாதிரி அலங்கரிச்சா ரொட்டி கலர்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னாங்க த.
நீயும் அக்காவும் ரொட்டி மேல யாராவது இப்படி பச்சை மிளகா பேஸ்ட்டை தடவி விடுவாங்களா? அடுத்த நாளைக்கு கிச்சனுக்குள்ள போனா ராதிகா. அப்ப சாந்தம்மாவோட மனசுல இப்படி நினைச்சாங்க, அப்பாடா என்னோட ரிச் மருமக இன்னும் எந்திரிக்கல, அதுக்குள்ள ராதிகாவை டிஃபன் செய்ய சொல்லணும். கிச்சன்ல இருந்து காஃபி கப்போட வெளியே வந்தா ராதிகா. இந்தாங்கத்த காஃபி, இன்னைக்கு என்ன டிஃபன் சார் செய்யட்டும்? சப்பாத்தி செஞ்சிரு, அதுக்கு காம்பினேஷனா சோலே பட்டூரி இருக்குல்ல அது பண்ணிடு. அத்தை மாமா என்னங்க எல்லாரும் சீக்கிரம் வாங்க அப்படின்னு ராதிகா அலறி அடிச்சு கத்தவும் எல்லாரும் பயந்து கிச்சனுக்குள்ள வந்தாங்க. பார்த்தா ஸ்டவ்ல நெருப்பு எரிஞ்சுது. அதை பார்த்த மாமியார், என்னம்மா ஆச்சு, எப்படி இவ்ளோ நெருப்பு பத்த ஆரம்பிச்சுதீங்க? அக்கா சொன்னாங்க நெட்டு ஃபுல்கா பண்ண அத்தை, அதுக்குள்ள இதுல இங்க நெருப்பு வந்துருச்சுத்த. சுகன்யா நீ நல்லா தூங்கிட்டு தானே இருந்த, அதுக்குள்ள எங்க இங்க வந்த? அது ராதிகாக்கு உதவி செய்யலான்னு நான் இங்க வந்தேன் அத்தை. நான் சப்பாத்தி தானே அவளை செய்ய சொன்னேன், நீ எதுக்கு அதை மாத்துன? அது ஆயில் இல்லாம சாப்பிட்டா நல்லதுன்னு நான் தான் அவளை ஃபுல்கா பண்ண சொன்னேன் அத்தை. அது ஃபுல்காவா இல்ல வேற ஏதாவதா? எதுக்கு இப்படி நெருப்பெல்லாம் வர ஆரம்பிச்சுது? அத்தை ஃபுல்கா ஸ்டவ்வை ஆன் பண்ணி நெருப்பு வர வச்சு அது மேலே சப்பாத்தி போட்டு எடுப்பாங்க, அதை தான் சொல்லி தந்தேன். அத்தை அக்கா செய்யும் போது நல்லா தான் வந்தது, நான் ட்ரை பண்ணும் போது தான் இப்படி ஆயிடுச்சுத்த. ஆ கிச்சனையே இப்போ அலங்கோலமா ரெண்டு பேரும் ஆக்கிட்டீங்க, முதல்ல ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணுங்க எல்லாத்தையும் அப்படி சொல்லிட்டு சாந்தமா அங்கிருந்து போயிட்டாங்க. சுகன்யாவும் ராதிகாவும் கிச்சனை க்ளீன் பண்ணாங்க. ராதிகா, நான் மிக்ஸ்டு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் அப்புறம் ஆலு கறி செய்கிறேன். சரிக்கா, வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு உனக்கு சமையலில் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அவ அவங்க அக்காவுக்கும் உதவி செஞ்சா. சாப்பிடலான்னு எல்லாரும் உட்காந்தாங்க டைனிங் டேபிள்ல. அத்தை மிக்ஸ்டு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸும் ஆலு குருமாவும் பண்ணியிருக்கேன். ஆ இப்படியா செஞ்சு வைப்ப சமையல, வாயே எரியுதுமா. அத்தை நான் தான் அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, புதினாலாம் போட்டு டேஸ்ட்டை ஆட் பண்ண தெரியுமா? சாப்பிடுங்க நல்லா இருக்கும். ஆமா, இதை சுகன்யா தானே சமைச்சா, நீ எப்ப போன கிச்சனுக்குள்ள? வீட்டு வேலை தானே பாத்துக்கிட்டு இருந்த? அக்கா மட்டும் வேலை பாக்குறாங்கன்னு அவங்களுக்கு உதவி செய்யலான்னு போனேன். ஆ இப்படியே புதுசு புதுசா ட்ரை பண்ணிருக்கீங்களே. ஆமா, இந்த குழம்புல என்ன போட்டு வச்சிருக்கீங்க? அத்தை அது அது வந்து எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பண்ணேன், நல்லா இருக்கும் தோ.
நான் வேலைக்கு கிளம்பணும், ஏதோ ஒண்ணு சீக்கிரமா எனக்கு போடுங்க, பசிக்குது.
ஏங்க இப்ப பண்ணிருக்க ஃபுல்கால வெஜிடபிள் ரைஸ் கூட பண்ணிருக்கோம், அது சாப்பிட்றீங்களா?
ஐயோ ரைஸா, வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாவே சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி, ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி தரட்டுமா? வயிற்றுல நல்லா ஃப்ரீயா இருக்கும். பேசாம எல்லாருக்கும் தயிர் சாதம் வைமா, அதையும் ஊறுகாவையும் நாங்க சாப்பிட்டுக்கிறோம். ரூம்ல ரொம்ப சோகமா சுகன்யா உட்காந்துக்கிட்டு இருந்தபோது,
என்னாச்சு சுகன்யா, ஏன் இப்படி இருக்க? யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா என்ன?
ஏங்க எல்லாருக்கும் நான் ருசி ருசியா சமைச்சு போடணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால எதையும் செய்ய முடியலையேங்க.
கவலைப்படாத சுகன்யா, மேகி செய். இங்க யாருக்குமே மேகி சாப்பிட்டு பழக்கம் இல்ல.
ஆமாங்க, மேகி பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? உடனே பண்றேன். கிச்சன்ல சுகன்யா சமைச்சுக்கிட்டு இருக்கும் போது அங்க ராதிகா வந்தா.
அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க நீனு? ஏதோ பாம்பு மாதிரி இருக்கே இதை பார்க்க. இதுவா, இது பேரு மேகின்னு சொல்லுவாங்க ராதிகா. ரொம்ப பாப்புலர் சிட்டில இதை சாப்பிடாதவங்க இருக்கவே மாட்டாங்க. இதை எப்படிக்கா பண்ணுவ? பேக்கெட் எல்லாம் எங்கிருந்து வாங்கிட்டு வந்த? அது சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வந்தேன். தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா மசாலா போட்டோன்னா முடிஞ்சுதுமா.
அக்கா அப்படின்னா நானும் பண்றேன்க்கா, எனக்கும் சொல்லிக் கொடு. நீ இங்க இருந்து கிளம்பி போயிடுவ, அப்ப வீட்டுல இருக்கவங்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன்ல.
சரிம்மா, நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி புதுசு புதுசாக தினமும் ஏதாவது சொல்லி கொடுக்குறேன், கற்றுக்கோ. அப்படி எல்லாரும் ஹாலில் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் டைனிங் டேபிளுக்கு வந்து சாப்பிட உட்காந்தாங்க. எல்லாருக்கும் மேகியை வச்சாங்க ரெண்டு மருமகளும்.
என்னங்க அக்கா எனக்கு இது எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. மேகியா சாப்பிட்டு எல்லாரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன இது பாக்குறதுக்கு பாம்பு மாதிரி இருக்கு, ஸ்பூனை கொடுக்காம ஃபோர்க்கு கொடுத்துக்கிறியே, இது என்னது?
என்னங்க மேகி ரொம்ப நல்லா இருக்குமா? பட்டணத்துல எல்லாரும் ஃபோக் ஸ்பூனால தான் மேகி சாப்பிடுவாங்களாம்.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு உடனே போய் வாந்தி எடுத்தாங்க வெளியே.
ராதிகா, இதுல என்னது தான் கலந்த?
அது அக்கா சொல்லி கொடுத்த மாதிரி தாங்க பண்ணேன். உப்பு ஜாஸ்தியா போட்டுட்டேனா என்ன? என்ன போட்ட ராதிகா? எங்க என்கிட்ட ஒரு தடவை காட்டு. சாந்தம்மா, சுகன்யா, ராதிகா மூணு பேரும் கிச்சனுக்குள்ள போனாங்க.
இதோ அக்கா, இதுல இருக்க எல்லாத்தையும் மேகில போட்டேன்.
ஐயோ, இது உப்பு இல்லைம்மா, இதுக்கு பேரு பேக்கிங் சோடா. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ராத்திரி சிவா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ராதிகா ரொம்ப சோகமா வந்து உக்காந்தா. என்னங்க சாரிங்க, எல்லாரை விட உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருந்தது. புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினச்சேன்.
பரவாயில்ல ராதிகா, எனக்காக புதுசா ட்ரை பண்ணி எனக்கு பிடிக்க வைக்கணும்னு நினைச்சிருக்க. அது சரியா வரல, அதுக்கு நீ என்ன பண்ணுவ சொல்லு?
ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணும்போது அக்காவை பக்கத்துலேயே வச்சு பண்ணணும். கேட்டுக்கிட்டு பண்ணுறதை விட பக்கத்தில் வச்சாதான் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
இத நினைச்சு பெருசா வருத்தப்படாத ராதிகா, தப்பு பண்றது எல்லாம் சகஜம்தான். இன்னொரு தடவை பண்ணாம பாத்துக்கோ.
தோட்டத்தில் சாந்தம்மாவும் அவங்க கணவரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
மருமக ரெண்டு சின்ன பொண்ணுங்க, அவங்களுக்கு எப்படி என்ன சமைக்கணும்ன்றத கிட்ட இருந்து நீதான் சொல்லி கொடுக்கணும்.
அட போங்கங்க, ரெண்டு பேரும் நமக்கு தான் கஷ்டத்தை கொடுக்குறாங்க.
மருமகளுங்களை இங்க கொஞ்சம் வர சொல்லு, நான் பேசுறேன் அவளுங்க கிட்ட.
சாந்தம்மா உடனே போய் அவங்க மருமகளுங்களை கூட்டிட்டு வந்தாங்க.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் சின்ன பொண்ணுங்கல்ல, அனுபவம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இனிமேல் உங்க அக்கையும் உங்க கூடயே இருந்து சமையல சொல்லி தருவாங்க.
சரிங்க மாமா, நீங்க சொல்ற மாதிரியே நான் நடந்துக்கிறேன். பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு ருசியான சாப்பாடு சமைச்சு போட்டுக்கிறேன்.
ஆமா ஆமாமா, நல்லா அத்தை கூட இருந்து சமையல் பழகிக்கிறேன். அப்புறம் விதவிதமா சமைச்சு போடுறேன்.
சுகுணா, ராதிகா ரெண்டு பேரும் அவங்க மாமியார் கிட்ட நல்லா சமையல் கத்துக்கிட்டாங்க. எல்லாரும் ஹாலில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆமாடி ராதிகா, சுகன்யா, இன்னைக்கு ரெண்டு பேரும் சூப்பரா சமைச்சிருக்கீங்க. இனிமேல் தினமும் உங்க அத்தை உங்க கூட இருந்து சமையல் வேலையை கத்து கொடுப்பாங்க. கத்துக்கிட்டு நல்லா சமைங்க.